பக்த கொடிகளே, சிவபெருமானை வழிபடுகின்ற பக்தர்கள், தொண்டர்கள், அடியார்கள், 63 நாயன்மார்கள். பெருமாளை வழிபடுகின்ற பக்தர்கள் அற்புதமாக மிக சிறப்பாக 12 ஆழ்வாராதியர்கள், ஜீயர்கள். இப்படி பாண்டுரங்கன் என்கின்ற பகவான் பெருமாளுடைய இன்னொரு அம்சம் கண்ண பரமாத்மா தான் பாண்டுரங்கன். அந்த பாண்டுரங்கனை வழிபடுகின்றவர்களுக்கு தாசன்மார்கள்னு பெயர். அந்த பாண்டுரங்க கஷேத்திரம் புண்ணியமான கஷேத்திரம். சிவபெருமான் திருபுறங்களை எரிக்கிற பொழுது அவருடைய உடம்பிலே உண்டான வியர்வையிலே ஒரு நதி உருவானது. அதற்கு பெயர் பீமா நதின்னு பேர். அந்த பீமா நதியானது பாண்டுரங்க கஷேத்திரத்திலே வந்து பாய்கிறது. அப்படி பாண்டுரங்க கஷேத்திரத்திலே வந்து பாய்கிற பொழுது பாண்டுரங்கனுடைய ஆலயத்தை சுற்றி ஒரு பாகமாக பாய்வதனாலே, சந்திரன் போன்ற வடிவத்திலே பாய்வதனாலே அதற்கு சந்திரபாகா நதி என்று ஒரு பெயர் உண்டு. பிறைநிலா மாதிரி அந்த தண்ணீரானது கோயிலிருந்து பார்க்கிற பொழுது பிறைநிலா மாதிரி இருப்பதனாலே அந்த ஆறு சந்திரபாகா நதி என்ற பெயரையும் பெற்றிருக்கிறது. இந்த பாண்டுரங்க கஷேத்திரத்துக்கு இன்னொரு ஒரு பலன் உண்டு. இதன் உள்ளே ஒரு முறை பலிபீடத்தில் சாதம் வைக்கிறார்கள். சாதம்லாம் கீழே இறஞ்சி போயிடுது. ஒரு காக்கா வந்து அந்த சாதத்தை எடுத்து கோயிலை தூய்மை செய்ததுனாலே அந்த காக்காவுக்கு முக்தி கொடுத்தார் பாண்டுரங்கன். அடுத்து ஒரு கிளியை வளர்த்து கொண்டு வருகிறாள் ஒரு பெண். அவருடைய கழுத்தில் இருக்கிற முத்து மாலையை கொண்டு வந்து பாண்டுரங்க கஷேத்திரத்தில் அந்த கிளியானது கொத்தி போட்டதுனாலே அதுக்கு மோட்சத்தை கொடுத்தார் பாண்டுரங்கன். அதற்கு பிறகு ஒரு தேனி எல்லா இடத்திலும் சென்று பல தேனீக்கள் தேன்களை சேகரிக்க, இது மட்டும் பாண்டுரங்கன் கழுத்தில் இருக்கின்ற பூவில் இருக்கக்கூடிய தேனை சுவைத்ததனாலே இதற்கு முக்தி கிடைத்தது. அதற்கு பிறகு ஒரு அன்னப்பறவை ஒரு வெயில் காலத்தில் நீராடிவிட்டு அந்த அன்னப்பறவை தன் இறகுகளாலே தண்ணீரை கொண்டு வந்து பாண்டுரங்க கஷேத்திரத்துக்குள்ளே தெளித்ததினாலே பாண்டுரங்கனுடைய அருளாலே முக்தியை பெற்றது. ஒரு எலியை பிடிப்பதற்காக ஒரு பாம்பு வருது. அந்த பாம்பானது எலியை பிடிப்பதற்காக இருட்டில் எலியை கண்டுபிடிக்கிறதுக்காக தன்னுடைய நவரத்தனத்தை கக்கி பாண்டுரங்கனுடைய கர்ப்பகிரகம் முழுவதும் ஒளியை பெருக்கியதனாலே அந்த எலிக்கு முக்தியை கொடுத்தார் பெருமாள். இப்படிப்பட்ட அற்புதமான கஷேத்திரம் அந்த பாண்டுரங்க கஷேத்திரம். அதை இப்பொழுது பண்டரிபுரம்னு சொல்கிறோம். ஆரம்ப காலத்து அதுக்கு பெயர் புண்டரிபுரம்னு பெயர். ஏனென்றால் புண்டரீகன் என்பவன் ஒருவன் இருந்தான். அவன் தாய் தந்தையை மதிக்கிறதில்லை. தாய் தந்தையருடைய செல்வத்தை எல்லாம் கொண்டு போய் தீய வழியில் செலவு பண்ணிட்டு இருந்தான். இதனால் தாய் தந்தையர் அவனுக்கு எவ்வளோ அறிவுரை சொன்னாங்க. அவன் அவங்க பேச்சை கேட்கல. அவங்க மரணம் வந்தவர்கள் இறக்கிற பொழுது காசியில் போய் உயிரை விட்டால் அவங்களுக்கு நற்கதி கிடைக்கும். நம்ம காசியில் போய் தவம் பண்ணி அப்படியே உயிரை விட்டுலான்னு அவங்க காசிக்கு புறப்படுறாங்க. காசிக்கு புறப்படுகிற பொழுது புண்டரீகனுக்கும் ஒரு நாள் நல்ல புத்தி வந்து நாம காசிக்கு புறப்படலான்னு சொல்லிட்டு தீய பழக்கங்கள் வந்து விடுபட்ட அவன் தன்னை சுற்றி இருந்த தாசி பெண்களுக்கு தேவையான பொருள்லாம் கொடுத்துட்டு மனைவியை அழைத்து கொண்டு குதிரை மேலே வரான். அப்பொழுது அவனுக்கு முன்னாடி தாய் தந்தையர் போயின்னு இருக்கிறாங்க. அவங்கள மதிக்கலை. அந்த பாண்டுரங்க கஷேத்திரத்தினுடைய தோன்றுதலுக்கு இந்த புண்டரீகம் தான் காரணம். காசியை நோக்கி வந்து கொண்டிருக்கிற பொழுது வழியில் ஒரு காடு. அந்த காட்டில் குக்குட முனிவர் என்பவர் தாய் தந்தையருக்கு சேவை பண்ணுறார். அவரிடத்துல போய் இவன் கேட்டான், சாமி இங்கே காசின்னு சொல்கிறாங்களே அது எங்கே இருக்குது தெரியுமான்னு கேட்டான். உடனே குக்குட முனிவர் சொன்னார், எனக்கு காசியெல்லாம் தெரியாதுப்பா, எனக்கு தெரிஞ்சது எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் தான், நான் அவங்களுக்கு சேவை செய்கிறது தான் எனக்கு பெரிய தோண்டுன்னு சொன்னார். என்ன சாமி, பக்கத்திலே இருக்கிற காசியை போய் நீ பார்க்கலன்னா நீ என்ன ஒரு முனிவன், நீ வந்து இந்த உலகத்தில் பிறந்ததே பயன் இல்லைன்னு சொல்லிட்டு இவன் சொல்கிறான். சொல்லிட்டு வெளியே வந்தால் கருப்பாக 3 பெண்கள் அந்த ஆசிரமத்துக்குள்ளே வராங்க. யார் இந்த 3 பெண்கள் தெரியலேன்னு சொல்லிட்டு பார்த்தவன் உள்ளே போய் அந்த பெண்கள் இந்த குக்குட முனிவருடைய ஆசிரமத்தை மெழுகி தூய்மை செய்து கோலம் போட்டு வெளியே வரும்போது பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளேன்னு ஒளி வீசுகிற தேகத்தோடு வராங்க. இவனுக்கு ஒன்றும் புரியல. அழுக்கு படிந்து கருப்பு வடிவத்தோடு உள்ளே போனவங்க இப்போ அந்த கருப்பு அழுக்கெல்லாம் நீங்கி அலங்கோலமாக போனவங்க இவ்வளோ அழகாக வராங்களே, நீங்கள் யாருமான்னு கேட்குறான். கேட்கும்போது அவங்க 3 பேரும் சொல்கிறாங்க, சண்டாளா தாய் தந்தையை காப்பாற்றாதவன் நீ, எங்கள் எதிரிலே நிற்காத போடான்னு சொல்கிறாங்க. உடனே இவன் கேட்டான், அம்மா நீங்கள் யாருமான்னு கேட்குறான். நான் கங்கா, நான் யமுனா, நான் சரஸ்வதி, புண்ணிய நதிகள் நாங்கள். புண்ணிய நதிகளாக நீங்கள் இங்கே ஏமா நீங்கள் வருகிற பொழுது கரிய வடிவத்தோடு அலங்கோலமாக வந்தீங்களே? ஆமாம், எல்லா மக்களும் எங்களில் மூழ்கி எழறதுனால அவங்க பாவெல்லாம் பிடிச்சி நாங்கள் கருமை ஆகிட்டோம். அந்த பாவம் தீர்க்கறதுக்கு தாய் தந்தையர் சேவையே பெருசாக நினைக்கிற இவருக்கு வந்து இவருடைய ஆசிரமத்தை மெழுகி கோலம் போடுறதுனால அத்தனை பேரும் மூழ்கி எங்களுக்குள்ள அவங்க பாவம் சேர்த்த அந்த தோஷமானது இவருடைய வீட்டை நாங்கள் மெழுகுனா எங்களுக்கு நீங்கி போகுது. அதுக்கு தான் நாங்கள் அன்றாடமும் காலையிலே இங்கே வந்து மெழுகி தூய்மை செய்துட்டு தான் நாங்கள் திரும்பி செல்வோம் என்று சொல்லுகிறார்கள். இதை கேட்டு அவங்க 3 பேர் காலிலே விழுந்தான். அம்மா என்னை மன்னிச்சுடுங்க. அடே நீ போன ஜென்மத்தில் எப்போ செய்த புண்ணியம், அதனால தான் நீ வந்து குக்குட முனிவருடைய ஆசிரமத்துக்கு வரக்கூடிய பாக்கியம் உனக்கு கிடைச்சது, அவரை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. ஒரு பிராமண குலத்தில் பிறந்த நீ பிராமண குலத்தினுடைய பெருமையை மறந்துட்டு நீ இப்படி திரியிறது பெரும் பாவம், இனிமேலாவது நல்ல வழிக்கு போன்னு சொல்லி கங்காதேவி சொல்கிறான். சொன்ன உடனே இவன் உடனே அங்கிருந்து புறப்பட்டு தாய் தந்தையரை தேடி அலையிறான். தாய் தந்தையரை தேடி அலைஞ்சவன் அம்மா அப்பா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டு மனைவியோடு அங்கேயே ஆசிரமம் அமைத்து தாய் தந்தையருக்கு சேவை பண்ணுறான். இப்படி தாய் தந்தையருக்கு பல வருடமாக சேவை செய்துட்டுருக்கிறான். சேவை செய்துட்டு இருக்கும் பொழுது ஒரு முறை இந்திரனானவன் விருத்ராசூரன் என்ற ஒரு அசுரன் அவன் காட்டில் தவம் பண்ணிங்கிறான் இந்திரனை வெல்ல வேண்டும் என்று. இதனால் இந்த விருத்ராசுரனை நம்ம சாகடிக்கணும்னு சொல்லிட்டு வஜ்ராயுதத்தை கொண்டு வந்து இந்திரன் அந்த விருத்ராசுரனை வஜ்ராயுதத்தோடு தவம் செய்துட்டுக்கிறான். அவன் தலையை வெட்டி தள்ளினான். அவன் தலையை வெட்டி தள்ளினதுனால அந்த விருத்ராசுரன் உயிர் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சாபம் கொடுக்குறான். அடே பாவி, என் தலையை வெட்டி தள்ளல, நீ வந்து செங்கல்லா போய் விழக்கடவாயின்னு சாபம் கொடுத்துட்டான். உடனே அவன் செங்கல்லா மாறி விழும்போது பெருமாளை துதித்தான். பெருமாள் சொன்னார், நீ கவலைப்படாதப்பா, நீ போய் செங்கல்லா போய் விழு, உன் மேலே நான் வந்து இந்த உலகத்தில் சூரிய சந்திரன் இருக்கிற வரைக்கும் உன் மேலே நின்று நான் உனக்கு அருள் செய்வேன்னு வரம் கொடுக்குறார். அந்த வகையில் செங்கல்லா இந்த புண்டரீக ஆசிரமத்துக்கு முன்னாடி தான் இந்திரனும் விழுந்திருக்கிறான். இப்பொழுது இந்திரனுக்கு அருள் செய்ய வேண்டிய நேரம் வந்து விட்டது. புண்டரீகனுக்கும் அருள் செய்யலாம். ஏன்னா அவன் இவ்வளோ காலம் செய்த பாவம் எல்லாம் தாய் தேர்ந்தெடுக்க செய்த சேவையினால தீந்து போனது. இவனுக்கும் அருள் கொடுக்கலாம்னு நினைத்த பெருமாள் என்ன செய்கிறார், வர்றார். ராதையை அழைத்து கொண்டு மிக அற்புதமாக இந்த ருக்குமணியை அழைத்து கொண்டு சிறப்பாக பாண்டுரங்கன் காடெல்லாம் விளையாடி கொண்டிருந்த கண்ண பரமாத்மா இவர்களுக்கு அருள் கொடுக்க வேண்டி கண்ண பரமாத்மா இங்க வர்றார். வருகிற பொழுது புண்டரீகா, நான் தான் பாண்டுரங்க வந்திருக்கிறேன்னு சொல்றார். பாண்டுரங்கனா, நான் எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு சேவை பண்ணுறேன், அதை முடிச்சுட்டு தான் நான் வெளியே வருவேன், நீ அங்கேயே நில்லுன்னு சொல்கிறான் புண்டரீகன். ஏன்பா இங்கே சேரும் சகதியமாக இருக்குதே, இதில் நான் எப்படிப்பா நிற்கிறதுன்னு கேட்குறாரு. சரி இரு, ஒரு செங்கல் எடுத்து போடுறான், அது மேலே நில்லுன்னு சொல்லிட்டு இந்திரன் விருத்ராசுரனுடைய சாபத்தினால செங்கல்லாக இருக்கிறானே அவனை தூக்கி போட்டார் புண்டரீகன். அது மேலே ஏறி நின்று கொண்டிருந்தார் பெருமாள். ஒரு மணி நேரம் இடுப்பு மேலே கை வைத்து கொண்டு மாடு மேய்க்கின்ற கோலை தன்னுடைய கால்களுக்கு முழங்கால்களுக்கு மத்தியிலே வைத்து கொண்டு எம்பெருமான் அப்படியே நின்று கொண்டிருக்கிறார். ஒரு மணி நேரம் கழித்து வெளியே வந்தான் புண்டரீகன். பெருமானே, உன்னை நிற்க வைத்து விட்டேன், என்னை மன்னிச்சிரு பாண்டுரங்கான்னார். உடனே பாண்டுரங்க சொன்னாரே, நீ தாய் தந்தையருக்கு சேவை செய்கிறாய், உனக்கு எந்த இடையூறும் தரக்கூடாது, எவ்வளோ நேரம்னாலும் என்னை இப்படியே நிற்க சொன்னாலும் நான் நிற்பேன், இதனால எனக்கு எந்த வருத்தமும் கிடையாதுப்பா, உனக்கு என்ன வர வேண்டும் கேளுன்னார். என் தாய் தந்தையருக்கு மோட்சத்தை கொடு, என் தாய் தந்தையருக்கு முக்தி கொடுன்னு சொன்னான். உடனே தாய் தந்தை முக்தி கொடுத்தார். உனக்கு என்ன வேண்டும் கேளுப்பான்னார். பெருமாளே, எனக்கு எப்படி இன்று அனுகிரகம் செய்தாயோ அதே போல இதே இடத்திலே இருந்து கொண்டு நீ எல்லா பக்த கொடிகளுக்கும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்றவுடன் அப்படியே செங்கலிலே நின்று விட்டார் பாண்டுரங்கனாக. அதாவது எந்த மூலஸ்தானத்திலும் பெருமாளை போய் தொடர பாக்கியம் நமக்கு கிடையாது. வெளியிருந்து தான் அவரை நம்ம கண்ணால் தான் அவரை தொட்டு பார்க்க முடியுமே தவிர கையால் பெருமாளை நம்ம தொட முடியாது. கண்ணால் தொட்டு பார்க்குறோன்னா கண்ணால் நம்ம பார்க்குறோம், அவரை போய் தொட முடியாது. ஆனால் இந்த பாண்டுரங்க கஷேத்திரத்தில் மட்டும் எல்லாரும் போய் கைகளாலேயே மூலஸ்தானத்தில் இருக்கிற பாண்டுரங்கனை தொட்டு வழங்கக்கூடிய பாக்கியம் பூலோகத்தில் பாண்டுரங்கத்தில் மட்டும்தான் உண்டு. புண்டரிபுரம் என்று இந்த பாண்டுரங்க கஷேத்திரத்தில் மட்டும்தான் உண்டு. அப்பொழுது பெருமாள் சொல்றார், இன்றையிலே இருந்து நான் இருக்கின்ற இந்த இடம் புண்டரிபுரம் என்று உன் பெயரிலே காலகாலத்துக்கு அழைக்கட்டும், உனக்கும் வைகுந்த பதவி கொடுத்தன்னாரு பெருமாள். அப்படியே ஆகட்டும் சுவாமின்னு விட்டல் விட்டல் பாண்டுரங்கா ஜெயஹரி விட்டல் பாண்டுரங்கா என்று கையெடுத்து வணங்கினான். அப்படி புண்டரிகன் என்பவன் பிறந்தது முதல் தீய வழியிலே சென்றவன். பின்னாளிலே குக்குட முனிவருடைய தரிசனத்தாலும் கங்கா யமுனா சரஸ்வதியினுடைய தரிசனத்தினாலும் குக்குட முனிவருடைய ஆசையை பெற்றதனாலும் அதற்கு பிறகு அவனுடைய பாவங்கள் நீங்கி தாய் தந்தையருக்கு சேவை செய்ததனாலே அவனுக்கு பெருமாளே வந்து தரிசனம் பாண்டுரங்கனாக வழங்குகின்றார். அப்படிப்பட்ட புண்டரிகனால் அவன் பெயரிலே விளங்கும்படி பீமா நதி என்ற நதியாகவும் சந்திரபாகா நதி, பீமா நதிக்கு தான் சந்திரபாகா நதின்னு பெயர். அப்படி சிவனுடைய திருமேனியிலே உண்டான புண்ணிய நதியாக கங்கையே அந்த பீமா நதி என சொல்லப்படுகின்ற சந்திரபாகா நதி. அப்படி சந்திரபாகா நதிக்கரையிலே பாண்டுரங்கன் சிறப்பாக ஆலயம் கொண்டு அமர்ந்திருக்கிறார். புண்டரீகபுரம் என்பதுதான் பின்னாளிலே பண்டரிபுரம் என்று ஆனது. இந்த புண்டரீகனுடைய பெயராலே இன்றும் புண்டரீகபுரம் என்று வழங்கப்பட வேண்டியது பண்டரிபுரம் என்று நாளடைவிலே வழக்கத்தால் மாறிவிட்டது. அப்படி தாய் தந்தையருக்கு சேவை செய்த புண்டரீகனுக்காக செங்கலிலே இன்றும் பாண்டுரங்கனாக பெருமாள் நின்று கொண்டிருக்கின்ற புண்ணிய கஷேத்திரம் பண்டரிபுரம் என சொல்லப்படுகின்ற புண்டரிபுரம். அதுக்கு பெயர் புண்டரிபுரம். அந்த பண்டரிபுரம் பெருமாளுடைய அருள் அனைவரும் பெற வேண்டும். அவருடைய வரலாறு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தருடைய வரலாறை பற்றி சொல்ல போகிறேன். பக்த கோடிகள்லாம் அதை கேட்டு மகிழ்ந்து நல்லருள் பெற வேண்டும். ஏனென்றால் பண்டரிபுரநாதனுடைய பக்தர்களுடைய கதையை கேட்கிற பொழுது நம்முடைய துன்பங்கள்லாம் துயரங்கள்லாம் நீங்கி நமக்கு வாழ்விலே எல்லா வகையான மேன்மையும் நலமும் கிடைக்கும். தாய் தந்தையருக்காக சேவை செய்த புண்டரீகனுக்காக பெருமாளே வழியே வந்து அவர் வழங்கிய அற்புதமான தரிசனம்தான் பாண்டுரங்க தரிசனம். நன்றி, வணக்கம்.